ஓம் அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. இந்த ஜோதியை வணங்குகின்றோம். அனைவருக்கும் வணக்கம். திரு வள்ளலார் ஐயா அவர்கள் ஏன் வந்து இந்த ஜோதியை மக்களுக்கு அறிமுகப்படுத்தினார் அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். இரண்டாவது, ஒவ்வொரு குடும்பத்திலையும் இந்த விளக்கானது ஒவ்வொரு விளக்கை வைக்கப்படும் பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய இருள்கள் வெளியேறிவிடும், பாசிட்டிவ் சக்தி நிறைந்திருக்கப்படும் ஒவ்வொரு எண்ணெய்க்கும் ஏற்றாற்போல். சரிங்களா? ஒரு வீட்டில் வந்து நெய் ஊற்றுவாங்க, நல்லெண்ணெய் ஊற்றுவாங்க, இப்படி இருக்குது பார்த்துங்க. நெய் சால சிறந்தது. இந்த விளக்கிற்கும் மனிதனுக்கும் வள்ளலார் ஐயா என்ன சொல்ல வந்தார் அது நிறைய பேருக்கு தெரியாது. வள்ளலார் ஐயா வந்து விளக்கை பொறுத்து சொன்னாங்க, அணையா தீபம் அப்படிங்கிற கான்செப்ட் மட்டும் தான் நிறைய பேருக்கு தெரியும். அதனுடைய உண்மைத்தன்மை மனிதனுக்கு என்ன சொல்ல வந்தார் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. அதை வந்து நான் வந்து தியானம் பண்ணும் பொழுது இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுத்ததை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு பிரியப்பட்டு இந்த விளக்கினுடைய தன்மையை உங்ககிட்ட சொல்ல வரேன் நான். அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை. சரிங்களா? ஓகே. இப்போ அந்த காலத்தில் வந்து ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைகள் கொஞ்சம் குறைவாக இருந்தது. கொஞ்சம் குறையும் ஒரு இருபது சதவீதம் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ உள்ள ஒவ்வொரு குடும்பத்திலும் பார்த்தோம்னா ஒரு எழுபது எண்பது சதவீதம் ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனைகள் இருக்குது பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட பெரிய கோடீஸ்வரர்கள் இருந்தும் கஷ்டப்படுற ஏழைகள் வரை எதுக்காண்டி ஓடுறோம்னு தெரியாமே ஓடிக்கிட்டே இருப்பாங்க நிறைய மக்கள்கள். எதுக்காண்டி போகிறேன்னா நான் சம்பாதிக்கணும், இது சம்பாதிச்சு என்ன செய்ய, கடைசியில் வந்து இன்னொருத்தர் கொடுப்போம் இல்லைங்களா? இது இப்படியே தான் ஓடிக்கிட்டே இருக்கு தவிர்த்து நம்ம இந்த பூமியில வந்து வந்ததனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெரியாமல் ஓடுறோம். இதுவரை ஆசையில் ஆசையிலேருந்து பேராசை போயிட்டோம் நம்ம எல்லா பேருமே. இப்போ இந்த தன்மை, இந்த விளக்குடைய தன்மையை வளர வள்ளலார் ஐயா அவர்கள் என்ன சொல்ல வந்தாங்க புரியவே இல்லை யாருக்குமே. நிறைய பேத்துக்கு விளக்கை பார்த்துட்டே இருக்க சொன்னாங்க. சரி, பார்க்கறதுனால என்ன நன்மைகள் வந்துடும் இல்லைங்களா? இப்போ ஒரு புள்ளி வைக்கிறோம், ஒரு செவத்துல, வெள்ளையான செவத்துல ஒரு சிவப்பு புள்ளியோ கருப்பு புள்ளியோ வைக்கிறேன், வச்சு நான் பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனால நான் என்னன்னு எனக்கு நடந்துடும் இல்லைங்களா? அப்போ இதனுடைய தன்மை என்னன்னு தெரியாமே நம்ம வந்து ஓடிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய உண்மையான தன்மையை இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெரிஞ்சிருந்து உங்களால் நீங்கள் முன்னேற்றம் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தால் தானே செல்ஃபாக நீங்கள் முன்னேறுங்க, இல்லாட்டி என்னை தொடர்பு கொள்ளுங்க. சரிங்களா? இதனுடைய தன்மை என்ன அப்படின்னா, இந்த விளக்கு உள்ளுக்குள்ள கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. இது உள்ளுக்குள்ள வந்து எண்ணெயை ஊற்றுறோம். சரிங்க? எண்ணெயை ஊற்றி திரி திரியை வந்து நல்லா ஒன்றிணைத்து, அதாவது ஒரு மூன்று பிரி ஒரு பிரின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மூன்று பிரியாக இருந்தால் மூன்றையும் ஒன்றாக இணைத்து நடுநிலை வைத்து ஒரு தீபத்தை எரிய வச்சிடும். தீபத்தை எரிய வைப்பதற்கு ஒருத்தருடைய உதவி இருந்தால்தான் அந்த தீபம் எரியும். இல்லாட்டி எண்ணெயும் திரியும் அது பாட்டுக்கு தான் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ நம்மளுடைய நடைமுறையெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இதை பொருத்துவதற்கு யாராவது ஒருத்தர் வேணும் இல்லைங்களா? தீக்குச்சி எடுத்து பொருத்துவதற்கு ஒருத்தர் துணை வேணும். அவர் தான் வந்து குருநாதர் அப்படின்வாங்க, இல்லாட்டி வந்து ஒரு ஆசிரியர் அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்போ இதனால என்ன நன்மை அப்படின்னா, இருளை அகற்றுவது தான் இந்த ஒளியினுடைய தன்மை. அறியாமை என்னும் இருள், சரிங்களா? அறியாமையாக இருக்கக்கூடிய இந்த இருளை தான் நம்ம வந்து பல பிரச்சனைகள் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். இதை ஒளியாக மாற்றி அந்த இருளை வெளியேற்ற வேண்டும் ஒரு குடும்பத்திலே. அதனால தான் வள்ளலாரைய விளக்கினை பற்ற வைத்தார். இப்போ இந்த விளக்கை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. எண்ணெய் ஊற்றுவோம், தீ போடுவோம், மேலே வந்து தீக்குச்சி வச்சு பொருத்தி ஒரு ஒளியை உண்டாக்குறோம். சரி, அதே மாதிரி தான் பார்த்துக்கோங்க, ஒரு செடியை வளர்க்க வேண்டும் என்றால் முதல்ல பள்ளம் தோண்டணும், அப்புறம் இந்த செடியை நட்டு வைக்கணும், அந்த பள்ளத்தில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றணும். ஊற்றும் பொழுது அந்த செடி வந்து மேலே வந்து பசுமையாக இருக்கப்படும், மக்களுக்கு நிழலை கொடுக்கும். இந்த விளக்கு என்ன செய்யுது? வீட்டில் இருக்கக்கூடிய இருளை அகற்றுகிறது, மனதிற்கு நிம்மதி தரப்படுகிறது இந்த விளக்கு ஓரளவு. ஆனால் நம்ம மரம் செடி கொடி வைக்கப்படும் என்ன நடக்குது இங்கே? மனிதர் இளைப்பாறுவதற்கு நிழலை தருகிறது. புரிஞ்சுக்கிட்டோமா? அப்போ ஒவ்வொரு மனிதருக்குள்ளரவும் ஒவ்வொரு இடத்துலையும் நெருப்பு இருக்கப்படுகிறது. சரிங்களா? அந்த திரி வந்து மேலே நீண்டுகிட்டு இருக்குது. திரியை வந்து யார் பற்ற வைக்கிறது அப்படின்னா இந்த குருநாதர் இல்லாட்டி ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவர் தான் பற்ற வைக்கணும். அது எப்படி உடம்புக்குள்ள வந்து எண்ணெய் எங்கே இருக்குது, திரி எங்கே இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய கேள்வியாக அடுத்த கேள்வி வரும் பார்த்துக்கணும். இதுக்கு என்னென்னா, நம்ம வந்து ஒழுக்கம், இதில் வந்து மிக மிக அந்த காலத்திலிருந்து இதுவரை சொல்கிறது ஒழுக்கத்தை கடைபிடி அப்படின்வாங்க. அந்த காலத்துலேருந்து ஒழுக்கங்கள் நிறையாக இருந்தது. இப்போ வந்து ஒழுக்கங்கள் கொஞ்சம் ரொம்ப ஒரு எண்பது சதவீதம் ஒழுக்கம் குறைஞ்சிருச்சு. அதனால தான் எண்பது சதவீதம் ஒவ்வொரு குடும்பத்திலையும் பிரச்சனைகள் அதிகமாக உண்டான வாய்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்ன காரணம், ஒழுக்கமானவர்கள் தன்னுடைய ஆண்மை எனும் சக்தி இருக்கு பார்த்தீங்களா, அதன் அதன் மீது இந்த சுவாசம் எனும் காற்று, இந்த இடகலை பிங்கலை சுழுமுனைன்னு மூன்று விதமாக சொல்லுவோம். இடகலை பிங்கலை சுழுமுனை, சரிங்களா? இப்போ இடகலையும் பிங்கலை, சரிங்களா, இரண்டும் ஒன்றாக இணைந்து அந்த ஆண்மை ஆண்மைங்கிற சக்தி இருக்கு இல்லைங்களா, அதில் மோதும் பொழுது, அந்த அந்த எண்ணெயில் வந்து அந்த திரி உழுவப்படும் பொழுது, சரிங்களா, அதே போல தான் இந்த காற்றானது அந்த ஆண்மை சேர்த்து வைக்கக்கூடிய அந்த ஆண்மைத்தன்மையினில் மோதப்படும் பொழுது, சரிங்களா, திரி மீது மேற்புறமாக இருக்கக்கூடிய, அதாவது இரண்டு புருவ மத்தியில் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த மூன்றாவது கண் சொல்லி சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து குருநாதர் என்பவர் இதனுடைய பயிற்சியை மனிதருக்கு ஒவ்வொரு மனிதருக்கும் ஊட்டி, சரிங்களா, அந்த இடத்தினில் ஒளியினை உண்டாக்குவார். அவ் ஒளியின் மீது, சரிங்களா, அந்த ஒளி வரப்படும் பொழுது என்ன நடக்கும், ஒவ்வொரு மனிதருக்கும் அந்த ஒளி உருவாகப்படும் பொழுது என்ன நடக்கும் அப்படின்னோம்னா, முக்காலமும் தெரிவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
சரிங்களா? ஒரு வீட்டினில் நிம்மதிகள் பெருக ஆரம்பிக்கும். நிம்மதி மூலமாக பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். போகிற அனைத்து இடங்களிலும் செல்வ செழிப்பு உண்டாகும். பார்த்துக்கங்க, இவர் இருந்தாலே ஆஹா இவர் இருக்கார், மங்களகரமாக இருக்கார் அப்படின்னு சொல்லி மக்களிடம் வசியத்தன்மைகள் உண்டாகும். பார்த்துக்கங்க. இதற்கும் ஒரு பயிற்சியில் இருக்கிறது. நான் சொல்றதுக்கும் இந்த பயிற்சி இருக்குது. சுவாசத்தை முதல்ல வந்து ஒழுங்குபடுத்துதல் வேண்டும். இந்த பயிற்சியில் சுவாசத்தை ஒழுங்குபடுத்தி அந்த சுவாசத்தினிலே சரிங்களா நம்ம ஆண் ஆண்மை ஆண்மை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு போய் அந்த எண்ணெய் அந்த எண்ணெயில் அந்த காற்றினை முக்கி காற்றின் மீது இந்த ஒளியினை பற்ற வைக்க வேண்டும். அவர்தான் குருநாதர், ஆசிரியர். இதனுடைய பயிற்சி வந்து நாங்கள் வந்து சொல்லித்தரோம். இந்த பயிற்சியில் வந்து மற்ற இடத்துல இருக்கா என்னங்கிறது தெரியல. மற்ற நிறைய இடத்துல வந்து போலியாவே அதை செய்கிறது செய்கிறது நிறைய இடத்துல இருக்குது. ஆனால் உண்மைத்தன்மையான இந்த பயிற்சியை நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா இந்த பயிற்சி வேணும்னா நீங்கள் வாங்க, கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு உங்களது குடும்பத்தினில் சரிங்களா, உங்களது குடும்பங்களினில் சீரும் சிறப்பாகவும் சண்டை சண்டைகள் இல்லாமலும் சரிங்களா, பணம் மலை, அதாவது மகாலட்சுமி வந்து அமர்ந்து விடுவார்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பண செல்வ செழிப்புகள் உண்டாவதற்குண்டான வாய்ப்புகள் கிடைக்கப்படும். அனைவருக்கும் நன்றி. அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.